கிணத்துல தண்ணிக்குதா?
தண்ணிக்கு போறானா?
டேய், அந்தான கேட்டு இல்லை, அதுக்கும் எங்கள் அண்ணனுக்கு அதையும் ஏறுற அதையும் கொடுக்குறது.
ஆனா அப்பா
ஒரே தேங்காய் தோப்பு.
நேரா போற அப்படியே.
45 ரூபா சொல்கிறாங்கண்ணா. தேங்காய் கண்ணெல்லாம் இப்போ தான் வச்சுருக்காங்க. இது வந்து அவங்க லேண்ட்லேயே சொந்தமாக நிலம் விட்ருக்காங்க, வழி விட்ருக்காங்க. பாருங்கள், ரோடு, அது ரோடை தாண்டின உடனே லேண்டு. இது வந்து 12 ஏக்கர்ண்ணா, 12 ஏக்கரு. தோட்டம் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் பூரா ரோடு பாயிண்ட்டுன்றதுனால வேலை சொல்கிறாங்கண்ணா, வேறு ஒன்றும் இல்லை. தண்ணி இருக்குது, குடோனு இருக்குது. தென்னந்தோப்பு அடுத்து மாங்காய் தோப்பு வச்சுட்டுக்கிறாங்கண்ணா. சென்சென்ஸாக இருக்குது மாங்காய் செடி. கிணத்துக்கு காவாயில் தண்ணி போகிற மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. லேட்டாகும். மண் பிரச்சனை இல்லைண்ணா. மண் வந்து ஒல மண்ணெல்லாம் இல்லை, நல்ல மண், செம்பாட்டு மண், நல்ல மண். பாருங்கள், செடியெல்லாம் நல்லாயிருக்கு. மாங்காய் செடி வச்சுருக்காங்க, இப்போ தான் எல்லாம் டீ போட்டிருக்காங்க. ஒரு புளிய மரம் ஒன்று இருக்குது பெருசாக.
பென்ஷன் போட்டுக்கிறாங்கண்ணா 10 ஏக்கராக அப்படியே முழுசாக. இது நமக்கு கிணறு தானே பார்க்கறது போயின்னுக்கிறது. பராமரிப்பு கொஞ்சம் கம்மிண்ணா. பராமரிப்பு ஆள் போட்டு பராமரிக்கல. குச்சிக்கிழங்கு நட்டுருக்காங்க, அப்படிங்கிட்டு இருக்கிறாங்க. இதான கிணறு செட் ரூமு. கிணறு பார்த்தலாண்ணா. கிணறு தண்ணி இருக்குண்ணா. தண்ணி ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. தண்ணி வடிக்க முடியாது. தண்ணி நல்லா உழவு மண்ணு தான். நம்மளை சுற்றியுமே வேலி கம்பம் கொடுத்துட்றாங்கண்ணா. சுற்றிலும் பென்ஷன் போட்டுக்கிறாங்க 12 ஏக்கராவுக்கும்.